தியேட்டர்ல போய் உட்கார்ந்த உடனே ஒரு சில படங்களோட ட்ரெய்லர்கள் போடுறாங்க. தேசிய கீதம் கூட போட்டு முடிச்சிட்டாங்க. பட் படத்தை மட்டும் போடவே இல்ல. படத்தோட ஃபர்ஸ்ட் காட்சியை ரத்து செஞ்சுட்டாங்க பாஸ் அப்படின்னு ஒரு சில செய்தி பரவ ஆரம்பிக்குது. தியேட்டர்ல ஒரே முணுமுணுப்பு. பட் விதி வலியது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, 10 நிமிஷம் கழிச்சு தொடங்குது அந்த வரலாற்று சிறப்பு மிக்க காவியம். அதாங்க அன்பானவன் அடங்காதவன் அசராதவன். இந்த படத்தோட கதை என்ன, இதுல எத்தனை SIMBU, யார் யார் எப்படியெல்லாம் நடிச்சிருக்காங்க, இந்த படத்தை எதுக்காக எடுத்தாங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தாண்டி படத்தை பத்தி சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. TRISHA இல்லனா நயன்தாரா அப்படின்னு வயசு பசங்களுக்காகவே ஒரு காவிய படத்தை இயக்குனவர் தான் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன். இவரோட ரெண்டாவது படம் இது. அப்படின்னா எப்படி இருக்கும் நீங்களே நினைச்சுக்கோங்க. போன படத்துல செங்கல் சைக்கோ அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கான பிளாஷ்பேக்க இந்த படத்துல வைக்கலாமா வேணாமா அப்படின்னு ஆதிக் பயங்கரமா யோசிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இப்படி யோசிச்சுட்டு இருந்த டைம்ல படத்தோட கதை, திரைக்கதை, வசனம்னு இந்த விஷயங்களை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சிருந்தா படத்துக்காவது யூஸ் ஆயிருந்திருக்கும். அது எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு அவர் யோசிச்சதுனால அவர் எடுத்த ரிஸ்க இப்ப நாம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. வேற என்ன பண்றது? சிம்புவுக்கு படத்துல 3 கெட்டப், அதுல ஒரு கெட்டப் வித்தியாசமான கெட்டப் அப்படின்னு முடிவு செஞ்சதே போதும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க சிம்புவும் ஆதிக்கும் நினைக்கிறேன். மதுரை மைக்கேல் கெட்டப்ல டி ராஜேந்திரையும், திக்கு சிவா கெட்டப்ல குரலரசனையும், அஸ்வின் தாத்தா கெட்டப்ல VK ராமசாமியும் நம்மளுக்கு நினைவுபடுத்துறாரு SIMBU. சிம்புவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, எல்லா படத்துலயும் காதல்ங்கிறது அப்படின்னு ஆரம்பிச்சு இத்து போன டயலாக் எல்லாம் அள்ளி வீசுறது, பொண்ணுங்க ஏமாத்துவாங்க பசங்க தான் பாவம் அப்படின்னு ஆண் திமிரோட கூடிய டயலாக் எல்லாம் பேசுறதுன்னு ரொம்பவே படுத்துறாரு. அதுலயும் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுற வசனங்கள், அது மாதிரி காட்சி அமைப்புகள், லாஜிக்கே இல்லாத கீழ்த்தரமான டயலாக்குகள்னு ஏகப்பட்ட விஷயங்கள். ஒரு பையன் தன்னுடைய காதலிய மேட்ருக்கு கூப்பிடுறான். அவ அதை மறுக்கிறா. எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட மட்டும் போன அப்படின்னு கேக்குறான். தோணுச்சு போன, உன்கிட்ட தோணல அப்படின்னு அவளும் ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்றா. உடனே காதலன் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அப்ப வந்து இந்த பொண்ணுங்களே இப்படிதான் ஏமாத்திடுவாங்க, பசங்க தான் பாவம், குதிக்காதீங்க ஏசமா குதிக்காதீங்க அப்படின்னு வசனம் பேசி காப்பாத்துறாரு SIMBU. நாம முன்னால இருக்கிற நாற்காலியில தலைய போய் முட்டிக்கிறது மட்டும்தான் நம்மளால முடியும்னு நினைக்கிறேன். வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. படத்துல ரொம்ப புதுமையான ஒரு காதல் காட்சி இருக்கு. SHREYA ரேஷன் கடையில நிக்கிறாங்க. அவரை ஒரு தலையா காதலிக்கிற மதுரை மைக்கேல் SIMBU பக்கத்து வரிசையில நிக்கிறாரு. சிம்புவை தேடிட்டு வர VTV Ganesh கிட்ட செல்வி என்னைய அடிச்சு பாக்குறா அப்படின்னு இவர் சொல்ல அத கணேஷ் நம்பவே மாட்டாரு. உடனே நான் நிரூபிக்கிறேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லி SIMBU கொட்டாவி விடுறாரு. இப்போ அவளும் கொட்டாவி விடுவா பாரு, அப்படி அவ கொட்டாவி விட்டா அவ என்ன லவ் பண்றான்னு அர்த்தம், ஒத்துக்கிறியா அப்படின்னு SIMBU கொட்டாவி ஹார்டின் மாதிரி பறந்து போக ஸ்ரேயாவோட கொட்டாவி அம்பு மாதிரி பறந்து வந்து இந்த ஹார்டினுக்குள்ள நுழையும். இந்த கொட்டாவி காட்சிய ஒட்டுமொத்த படத்துக்கான குறியீடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். படத்துல பார்க்கவே முடியாத அளவுக்கு லிப்லாக் காட்சிகள்லாம் நிறையவே இருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரனோட போன படம் ஏ சர்டிபிகேட் படம். இந்த படத்துல SHREYA, TAMANAன்னு ரெண்டு ஹீரோயின்ஸ், ஏராளமான லிப்லாக் சீன் வேற சொல்றீங்க, அப்புறம் எப்படி ஏ சர்டிபிகேட் கொடுக்கல இதனை யோசிக்கிறீங்க. சிம்புவும் மத்தவங்களும் லிப்லாக் அடிக்கிறது எல்லாமே YG மகேந்திரனுக்கு. அதுக்கான காரணம் கூட ரொம்பவே சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சாதாரணமாவே காமெடி அப்படின்ற பேர்ல முகத்தை அஷ்ட கோணலாக்கி நம்மள படுத்தி எடுக்கிற YG மகேந்திரனுக்கு லிப்லாக் சீனா அப்படின்னு நம்மளெல்லாம் யோசிக்க வைக்குது. அடிக்கடி பாத்ரூம்ல போய் வாஷ் பேஷன்ல வாயை கழுவிட்டு வந்து உட்கார வேண்டியிருக்கு. சிம்பு, ஆதிக், உங்க டேஸ்ட் ஏன்பா இப்படி மட்டமா போயிடுச்சு? தனித்தனியாவே டபுள் மீனிங் டயலாக்குகள்ல தெருக்கி விடுற சிம்புவும் ஆதிக்கும் சேர்ந்தா கேட்கவா வேணும்? பாவமா இருக்கிற கஸ்தூரி பாட்டியே ஜாக்கெட்டை கழட்டி குடிடி அப்படின்னு சொல்லி SHREYA கிட்ட கிளுகிளுப்பு டயலாக் எல்லாம் பேசுறாங்க. ஒன்னு டபுள் மீனிங் வசனங்களை பேசி சாவடிக்கிறது, இல்லனா இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்னு சிம்பு ஆரம்பிச்சிடுறாரு. என்ன கொடுமை பாஸ் இதெல்லாம். அப்புறமா யுவன் சங்கர் ராஜா தான் ஹைலைட்டு. அவர் என்ன பாஸ் பாவம் பண்ணாரு? இந்த குரூர நாடகத்துக்கு எப்படிதான் இசையமைச்சாருன்னு தெரியல. இன்னைக்கு ராத்திரி மட்டும் லவ் பண்ணுடி அப்படின்னு ஒரு பாட்டுக்கு இசையமைக்க வச்சு அவரையும் பாவம் வக்கரத்துக்கு பலியாகிருக்காங்க. படத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காதல். சிம்பு, SHREYA, TAMANAன்னு இவங்க எல்லாரையும் தவிர நிறைய காதல் ஜோடிகள் படத்துல இருக்காங்க. மொட்டை ராஜேந்திரனுக்கு தமன்னா வீட்டு வேலைக்காரியோட காதல், கோவை சரளாவுக்கு சிம்பு மேல காதல், விஜயகுமாருக்கு ஒரு சின்ன பொண்ணு மேல காதல். இவ்ளோ ஏன் கெஸ்ட் ரோல்ல வர ஜிவி பிரகாஷ்க்கு கூட ஒரு லவ் ஃபெயிலியர் இருக்குன்னா பாத்துக்கோங்க. பாவம் பாஸ், காதல கொஞ்சம் விட்டுதான் வைங்களேன். அப்புறமா சிம்பு அடிக்கடி இந்த படத்துல பின்னந்தலையில இருக்கிற முடியெல்லாம் இழுத்து சிறப்பு அப்படின்னு சொல்றாரு. குஞ்ஞானி அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கிற முடியை இழுத்து கோதி விடுற ஓமக்குச்சி நரசிம்மன் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வராரு. நான் மோசமானவன் ஆனா கேவலமானவன் கிடையாது அப்படின்னு கேவலமான இல்லனா மோசமான இந்த டயலாக அடிக்கடி படத்துல சொல்றாரு சிம்பு. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தான் நமக்கு புரியல. படத்துல வில்லனை சிவாஜி கெட்டப்ல அலைய விட்டு கண்களை நல்லா உருட்ட வச்சு சிவாஜிய கேவலப்படுத்திருக்காங்க, காதலை கேவலப்படுத்திருக்காங்க, முதுமைய கேவலப்படுத்திருக்காங்க, பெண்களை கேவலப்படுத்திருக்காங்க, சினிமான்னு ஒரு கலை ஊடகத்தையே கேவலப்படுத்திருக்காங்க சிம்புவும் ஆதிக் ரவிச்சந்திரனும். இப்படி ஒரு படத்தை கொடுத்து பாக்குறவங்களெல்லாம் பதம் பார்த்தது மட்டும் இல்லாம ஓவர் தைரியத்தோட பார்ட் 2 அப்படின்னு லீடு வேற குடுக்கறாங்க பாருங்க. நீங்க அடங்காதவங்க அசராதவங்களாம் இல்ல பாஸ், கொடூரமானவங்க, பயங்கரமான கொடூரமானவங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.